நீங்கள் எடுத்த தீர்மானத்துல அதை கடைசி வரைக்கும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா, நான் நானாகத்தான் இருக்கணுமே தவிர நான் ஒரு நாளும் யாருக்காகவும் எதுக்காகவும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா மாறக்கூடாதுன்றத கர்த்தர் உங்களிடத்திலேயே எதிர்பார்க்கிறார், எதிர்பார்க்கிறார். பரவாயில்ல, அந்த சூழ்நிலைகள் மாறி வரும், அந்த தேவைகள் மாறி வரும். பாருங்க, ஒரு சாட்சியை சொல்லியிருக்கிறேன் நான் உங்களுக்கு. ஒரு சகோதரி வந்து திருநெல்வேலியில சாராடெக் அப்படின்ற ஒரு காலேஜ் இருக்குது, ஒரு கேர்ள்ஸ் காலேஜ். அப்போ இந்த காலேஜில் வந்து அவங்க தேர்ட் இயர் மூன்றாம் ஆண்டு படித்து கொண்டிருக்கும் போது ஒருத்தங்க வந்து ப்ரேயர் நடத்துறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ ப்ரேயர் நடத்தி இருக்கிறதுக்காக வந்திருக்கிறவங்க அந்த கேர்ள்ஸை பார்த்து கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் எத்தனை பேர் வந்து உங்களுடைய ஃப்யூச்சருக்காக உங்களுடைய வருங்கால கணவனாருக்காக எத்தனை பேர் ஜெபம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நிறைய பிள்ளைங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி கை தூக்கலை அப்படின்னா சொல்லி கணவனாருக்கெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்களா? அப்போ யாருமே கை தூக்கலையாமா. உடனே அந்த அந்த கிளாஸ் நடத்த வந்திருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய வருங்கால கணவனாருக்காக இன்னையிலிருந்து நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. நீங்க என்னென்ன ஜெபம் பண்றீங்களோ அந்த ஜெபத்தெல்லாம் கர்த்தர் கேட்டு அந்த மாதிரி நிச்சயமா உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொன்ன உடனே இந்த மனசுல அந்த பிள்ளைக்கு குத்தப்பட்டு, இது கர்த்தர் என் கூட தான் பேசுறாருன்னு சொல்லி அன்றையிலிருந்து அந்த காலேஜ் படிக்கிறதுல இருந்து 10 வருஷம் தாண்டி அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. 10 வருஷம், 10 வருஷம் தவறாம ஒரு மணி நேரத்தை அந்த தன்னுடைய எதிர்கால கணவனாருக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி 10 வருஷம் ஒரு நாள் கூட தவறாம ஜெபம் பண்ணியிருக்காங்க. ஒன் டே என்ன நடந்தாலும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் அன்னைக்கு ஒரு மணி நேரம் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் தன்னுடைய எதிர்காலத்து இப்படி இருக்கணும், தன்னுடைய கணவனார் இப்படி இருக்கணும் ஜெபம் பண்ணிட்டு வருவாங்களாம். அப்போ 10வது வருஷத்துல திருமணம் ஆகுது. இவங்க தான் சொல்லியிருக்காங்களே, நான் எதையுமே சொல்ல மாட்டேன், எங்க அம்மா அப்பா யாரை காமிச்சாங்களோ நான் பண்ணிடுவேன். ஏன் அப்படின்னா நான் எத்தனை வருஷம் ஜெபம் பண்ணியிருக்கிறேன்? 10 வருஷம் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அதனால கண்டிப்பா ஆண்டவர் எனக்கு நன்மையை செய்வாருன்னு சொல்லி திருமணத்தை பண்ணிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிச்சு அன்னைக்கு அடுத்த நாள் காலையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய கணவனாருடைய கேரக்டர் வந்து இவங்க என்ன கேரக்டருக்காக ஜெபம் பண்ணாங்களோ அப்படியே ஆப்போசிட்டா இருந்துச்சாம். நேர் எதிரா, நேர் எதிரா. அவங்க ஜெபம் பண்ணும்போது சொன்ன ஒரு ஜெப குறிப்பு ஜெபம் பண்ணுவாங்களாமா, ஆண்டவரே எனக்கு வருகிற கணவனார் ஞாயிற்றுக்கிழமையானா அவர் ஃபர்ஸ்ட் ஆளா எந்திரிச்சு அவர் ரெடியாகி நீங்களாம் கிளம்பலையா கிளம்புங்கன்னு சொல்லி அவர் தான் எங்களை கிளப்பி கூட்டிட்டு போகணும், அந்த மாதிரி ஒரு கணவனாரை எனக்கு தரணும்னு ஜெபம் பண்ணாங்களாம். அவங்களுக்கு வந்து புதன்கிழமை திருமணம் ஆகிறது. அந்த ஃபர்ஸ்ட் சண்டே நான் நைட்டே இவங்க எல்லா சட்டை பேண்ட் எல்லாம் அயன் பண்ணி வச்சுட்டு, எங்க நாளைக்கு நம்ம வந்து ரெண்டாவது ஆராதனைக்கு போகலாம், 8:30 ஸ்டார்ட் ஆகுது, நம்ம 8 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணி இவங்க வந்து 7 மணிலேருந்து எழுப்புனாங்களாம். இந்த மாதிரி சர்ச்சுக்கு போகணும், எந்திரிங்க, புது மாப்பிள்ளை வேறையா, நீங்கள் வந்து குளிச்சுட்டு ரெடியாங்க, நானும் ரெடியாக போகிறேன்னு சொல்லி எழுப்பிட்டு 7 மணிக்கு எழுப்பிட்டு காஃபியை கொண்டு வந்து டேபிள் மேலே வச்சுட்டு இவங்க போய் ரெடி ஆகி கரெக்டாக 7:45க்கு வந்து பார்க்குறாங்களாமா, காஃபி ஆறி போய் தூங்கிட்டு இருக்கிறாரு. 7:45க்கு திருப்பி இது பண்ணி, எங்க காஃபி ஆறுது நான் சூடு பண்ணிட்டு வரேன்னு சொல்லி திரும்ப சூடு பண்ணிட்டு 8 மணிக்கு எந்திரிங்க, டைம் இல்லை, உடனே நம்ம கிளம்பணும்னு சொல்லிட்டு அவர் என்ன சும்மா ஞாயிற்றுக்கிழமையாவது சும்மா இருக்க மாட்டியா, சரி 8:30 மணி போனால் அடுத்த சர்வீஸ் போகலாம் அப்படின்னாராமா. இவங்களுக்கு அப்படியே பக்கீர்னு ஆயிடுச்சாமா. அப்புறம் திட்டிட்டே எந்திரிச்சு பல்லு விளக்கி வீட்டிலேருந்து கிளம்பும் போது 8:45, 8:45க்கு கிளம்பி அங்கே போயிட்டு 9:15க்கு சர்ச்சுக்குள்ளே போய் 10 மணிக்கு சர்வீஸ் முடிஞ்சிருச்சாம். அவங்க சொன்னாங்க, என் லைஃப்லயே ஒரு 3/4 மணி நேரம் சர்ச்சுக்கு அட்டன் பண்ணுறது இதுதான் என் ஃபர்ஸ்ட் டைம். ஃபஸ்ட்டே போயிடுவேன், லாஸ்ட்டாக தான் வருவேன். முடிச்ச உடனே இவங்க ஜெபம் பண்ணுவாங்களா, ஆண்டவரே முடிச்ச உடனே என்னுடைய கணவனார் சர்ச்சில் இருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு கடைசியில் நாங்கள் 2 பேரும் கிளம்பி வரணும்னு பாஸ்டர் ஆமேன் போட்டு முடிச்ச அடுத்த நிமிஷத்தில் போலாமா, ஏங்க நம்ம இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கிறோம், பாஸ்டர்கிட்ட போய் ஒரு ஜெபம் பண்ணிட்டு வந்துடும் அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, அங்கெல்லாம் கூட்டம் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம எதுக்கும் போயிடுவோம், இடையில பார்த்துடலாம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வண்டியை எடுக்கணும்னு நினைச்சாரு. இவங்க அப்படியே அப்செட் ஆகி போச்சு, நம்ம 10 வருஷம் ஜெபம் பண்ண ஜெபம் போயிடுச்சு, வீணா போயிருச்சு, என்ன இப்படி நடக்குது, நமக்கு ஒண்ணு கூட நடக்கலையேன்னு சொல்லி ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்க. அப்ப வந்து ஒரு காலத்துல வந்து இதுல இந்த கணவனாரை விட்டுறலாம், இது நமக்கு மேட்ச் கிடையாது, நம்ம தெரியாம வந்து இந்த மாதிரி நம்பிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது சொன்னாங்க, என்னமோ தெரியல பாஸ்டர், அந்த டைம் வந்து இந்த போனுன்ற ஒண்ணு என் கையில இல்லை, இந்த போனுன்ற மட்டும் ஒண்ணு இருந்துருச்சுன்னா கண்டிப்பா நான் டைவர்ஸ் ஆயிருப்பேன். இது இல்லாதனால எங்க வீட்டுல தொடர்பு கொள்ள முடியல, பேச முடியல, அதனாலே. ஆனா ஆண்டவர் ஒரு நாள் வந்து பேசினாராமா. இவங்க கேரக்டரை அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டாங்களாம். அவங்க தன்னுடைய வருங்கால கணவனாருக்காக எவ்வளவு ஜெபம் பண்ணாரோ அதை விட அவர்களுக்காக அவங்க ஜெபம் பண்ணாங்களாம். என் கணவனாட்ட நான் கோவப்படக்கூடாது, என் கணவனாட்ட எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்கணும், காலையில எந்திரிச்ச உடனே அப்படி காஃபி நான் தான் போட்டு கொடுக்கணும், அவருக்கு சாக்ஸ் நான் தான் போட்டு கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய பொருத்தனை எடுத்திருந்தாங்களாமா. இவங்களுக்கு ரொம்ப வெறுப்பாகி போய் இந்த மிருகத்துக்கு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்களாம். அப்பதான் ஒரு இடத்துக்கு சர்ச்சுக்கு போகும்போது ஆண்டவர் ஒரு நாள் பேசினாராமா, நீ ஜெபம் பண்ணது எல்லாம் ஓகே, பட் நீ எதுக்கு உன் கேரக்டரை மாத்துற, இன்னொருத்தர் அதுக்கு நீ நினைச்சது மாதிரி நடக்கல அப்படின்னு உடனே நீ உன்னுடைய குணத்தையே சேஞ்ச் பண்ணலாமா, நீ எடுத்த பொருத்தனை எப்படி கைவிடலாம் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண உடனே மறுபடியும் மன்னிப்பு கேட்டு, இல்ல ஆண்டவரே நான் சாகிற வரைக்கும் நான் எடுத்த பொருத்தனையை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி 11 வருடம் தாண்டி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய விபத்து நடக்குது, ஒரு ஆக்சிடென்ட்.
அந்த ஆக்சிடென்ட்ல அவர் மரிச்சு போற ஒரு சூழ்நிலை, மரணத்திற்காக போராடிட்டு இருக்கிறாரு. எங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல இருக்காரு. அப்ப ஆண்டவர் அங்க அவரை சந்திக்கிறாரு, தொடப்படுறாரு, தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறாரு. போகும்போது ஆக்சிடென்ட் ஆன அன்னைக்கு கூட இந்த சிஸ்டரை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி, நான் வீட்டுக்குள்ள வரும்போது நீ வீட்டுல உயிரோட இருக்காத, ஒண்ணு செத்துரு, இல்லைன்னா உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். ஆனா அந்த ஐசியூல இருந்து வெளியே வரும்போது போன கணவனார் இல்லை, 10 வருஷமா ஜெபம் பண்ண கணவனார் திரும்பி வந்தாராம். 10 years. So அதற்கு பிறகு ஒரு 5-6 வருடங்கள் வந்து இப்போ டிராவல் பண்ணிட்டு கடந்த நாட்களில் என்னை வந்து சந்திக்கும் போது சொன்னாங்க, பாஸ்டர் ஜெபமெல்லாம் வீணா போச்சுன்னு நினைச்சேன். இல்லை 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 இல்லை, அந்த நினைக்கிறேன் நான் அந்த 10 வருடமும் என்னென்ன என் கணவனாருக்காக ஜெபம் பண்ணணும் அத்தனையும் என் கணவனார் இன்னைக்கு என் கண்ணு முன்னாடி செய்கிறத நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய கேரக்டரை நீங்க என்ன பண்ணிக்காதீங்கன்னா மாத்தாதீங்க, மாத்தாதீங்க. ஆண்டவர் விதையை அன்னைக்கே போட்டாரு, நமக்கு தெரியாது அவர் எங்க ஆரம்பிச்சாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா நான் மாத்த வேண்டாம், கண்டிப்பாக ஒரு நாள் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், அற்புதம் செய்கிற கர்த்தர், உங்களை வெளிப்படையாய் கர்த்தர் நிச்சயமாய் மறைவிடத்தில் வளர்க்கிற நீங்கள் வெளியரங்கமாய் தென்படுகிற ஒரு நாளை கர்த்தர் கட்டளை இடுவார். நம்முடைய ஜெபங்கள் வீணாய் போகவே போகாது. ஆமென்.